Suman sir, நிகழ்ச்சி நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். கடந்த சில நேற்றும் இன்றும் கடுமையான ஒரு விமர்சனங்களை தவெக குறித்து பேச ஆரம்பித்திருக்கிறது அதிமுக. முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜ் பேசினார். நேற்றைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி பேசும்பொழுது புதிய கட்சி தொடங்குவோர் எல்லாருமே வந்து அதிமுகவின் பலம் தெரியாமல் பேசுறாங்க அப்படின்ற விமர்சனத்தை முன்வைக்கிறார். என்ன தாக்கம் ஏற்படும் இந்த அதிமுக தலைவருடைய விமர்சனம் தாவேகாவுக்குள்ள, தமிழக அரசியலுக்குள்ள?
அதற்கு முன்னாடி நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு தொடங்கலாம்னு பாக்குறேன். நேற்று திருத்தணியில் நடந்த அருகே நடந்த சம்பவம், அதை பற்றி ஒரு விவாதம் இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு at least law and order பிரச்சனைகள் பற்றி இல்லை, திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் இன்று கொடுத்திருக்கிற ஸ்டேட்மெண்ட் எந்த விதமான போதைப் பொருள் நடமாட்டமும் தமிழ்நாட்டில் இல்லை, இதை பற்றி ஒரு விவாதமோ இல்லை, பிரவீன் சக்கரவர்த்தி மாநிலத்தினுடைய கடன் பெருமளவில் வளர்ந்திருக்கு, இதெல்லாம் பொது நலம் சார்ந்த விஷயங்கள். ஆனால் நம்ம திருப்பி திருப்பி தினமும் பல மாத காலமாக தவெக இது செய்வார்களா, அதிமுக அது செய்வார்களா, ஓபிஎஸ் என்ன செய்வார், இபிஎஸ் என்ன செய்வார், இதே போயிட்டு இருக்கோம். நான் அதை வந்து ஒரு நிச்சயமா I want to bring it before the people that பொது நல விஷயங்களும் அட்லீஸ்ட் எப்பாவது நம்ம விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளணும். இதை சொல்லிட்டு நான் இந்த டாபிக்கு வரேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சுமன், உங்களுடைய உங்களுடைய ஆலோசனைகள் வந்து நிச்சயமாக மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள்ல நாம கவனத்தில் உட்படுத்துறோம்.
நிச்சயமா
தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய நிகழ்வுகளையும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் சார்ந்த விஷயங்களையும் நுட்பமாக பல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் ஒதுக்கின விஷயங்கள்லாம் கூட கேள்வி நேரம் விவாத பொருளாக்கி இருக்கிறது.
இனிமேல்
அந்த நன்றியோடு நாம விவாதத்துக்குள்ள போகலாம்.
சரி சரி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், ஜனவரி பிப்ரவரி மாதம் இறுதி வரை நிறைய கால அவகாசம் இருக்கிறது மாற்றங்கள் வருவதற்கு, கூட்டணிகள் அமைக்கப்படுவதற்கு. ஒரு பக்கம் திமுக தரப்பில் கூட்டணி ஓரளவுக்கு அமைந்து விட்டது. அதுல யாரு எக்ஸ்ட்ராவா உள்ள வர போறாங்கிறது வந்து விவாதம் செய்யலாம். தேமுதிக வருமா, மருத்துவர் ஐயானுடைய அந்த அணி, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த பிரேக்கிங் பிரேக்அவே ஃபேக்ஷனோ இல்ல அந்த ஃபேக்ஷனோ வருவாங்களா, இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் கிட்டத்தட்ட உறுதியான ஒரு கூட்டணி. இந்த பக்கம் ரொம்ப சிம்பிள். இப்போ ஒரு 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 மாதத்துக்கு முன்பு, மேபி ஒரு ஜனவரி ஆர் பிப்ரவரி தேர்தலுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பு ஒரு சர்வே வருது, ஒரு அத்தன்டிகேட்டட் சர்வே. இந்த அணிக்கு தான் வாய்ப்பு அதிகம், இவர்களுக்கு இவ்வளவு சதவீத வாக்குகள், அவர்களுக்கு இவ்வளவு சதவிகித வாக்குகள். இது தெரிய வந்துருச்சுன்னா கூட்டணி அமைக்கக்கூடிய நிர்பந்தம். உதாரணத்துக்கு தவெக ஒரு புதிய கட்சி, தவெக இதுவரை தேர்தலை சந்தித்தது இல்லை. அவர்களுடைய வாக்கு வங்கி எல்லோருமே யூகத்தின் அடிப்படையில் கூறிக்கொண்டிருக்கிறோம். பதினஞ்சு பர்சன்ட், இருபது பர்சன்ட், அவங்க சொல்றது முப்பது பர்சன்ட், யார் வேணா என்ன வேணா சொல்லிட்டு போலாம், நமக்கு தெரியாது. அதனால அவர்கள் வெற்றி வாய்ப்பு தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற இயலாது என்று அவர்கள் நினைத்து விட்டால் ஒரு கூட்டணி நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு கடைசி நிமிடம் வரை இருக்கிறது. அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு, யார் போவானா?
யாரு யாரு சுமந்த் போவா? இல்ல கூட்டணிக்குள்ள யாரு வருவா?
தவெக.
கடைசி நேர கூட்டணின்றீங்க.
அதிமுகவும் நான் நான் தொடர்ந்து கூறியிருக்கிறது ஒன்றுதான், இது நடக்குமா நடக்காதான்னு இன்று கூறுவது கடினம். ஆனால் அதற்கு வாய்ப்பு கடைசி நிமிடம் வரை நீடிக்கிறது அப்படிங்கிறத என்னுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒரு பார்ட்னராக தவெக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருநூத்தி முப்பத்தி நான்கு வேட்பாளர்கள் தாவேக்காவிடம் இல்லை. அது கிட்டத்தட்ட அவங்க வெளிப்படையா சொல்லலையே தவிர நீங்க அவங்க மக்கள் கிட்ட பேசினாலே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். அவர்களுக்கு வேட்பாளர்கள் ஃபர்ஸ்ட் தேர்தலில் நிற்கிறது வந்து வெறும் வந்து ஒரு மீட்டிங்ல வந்து ஒரு டயலாக் பேசிட்டு போனா தேர்தல் ஜெயிக்க முடியாது. நிறைய வேலைகள் இருக்கு. பூத் ஏஜென்ட் முந்தானத்து ஒரு செய்தி வந்து மூவாயிரம் பூத் கோவை மாவட்டத்துல மட்டும் ஏஜென்ட் இல்ல.
இல்ல இப்ப இந்த இடத்துல ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்குது அப்படின்றப்போ என்ன காரணம் விமர்சனம் எழுவதற்கு காரணம் என்ன டாக்டர் சுமந்த்? ஏன்னா கொடி பறக்குதுன்னு சொன்னாங்க அதிமுகவினுடைய தலைவர்கள், ஒரு மெகா கூட்டணிக்கான ஒரு பெரிய கட்சி வருதுன்னு சொன்னாங்க.
யாரு விஜய் சொன்னாரா? அண்ணா இல்லைங்க, அதிமுக தரப்புல திரு எடப்பாடி சொன்னாரா? தமிழக வெற்றி கழகத்துடன் என்னால் எப்பொழுதுமே எங்களுக்கு கூட்டணி கிடையாது. ஆக்சுவலா பிஜேபியோட இனிமே கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு பிஜேபியோட கூட்டணி வச்சாச்சு. இதெல்லாம் வந்து அரசியல்ல இவர் சொல்லிட்டாரு அவர் சொல்லிட்டாரு அதனால இது ஆயிடுச்சு அது ஆயிடுச்சு.
இல்ல நான் கூட்டணி இல்லைன்னு சொல்லலை, நான் நான் கேட்கறது கடந்த காலங்களில் ஒரு பெரிய கட்சி நம்ம கூட்டணிக்குள்ள வருது அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது கொடி பறக்குது பாத்தீங்களா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த ஒரு பாசிட்டிவ் டோன் இருக்கிறப்போ திடீர்னு ஏன் தவெக மேல விமர்சனத்தை முன்வைக்க வேண்டிய புள்ளி எங்கிருந்து உருவாகுது?
எல்லா கட்சிகளிலும் ஒரு கூட்டணி, இந்த கூட்டணி வேண்டும் இந்த கூட்டணி வேண்டாம் என்று கூறும் நபர்கள் இருப்பார்கள். இப்ப தாவேக்காவே எடுத்துக்கங்க, எனக்கு தெரிந்தவரை இரண்டு பிரிவு தாவேக்காவில் இருக்கிறார்கள். ஒரு பிரிவு எக்காரணம் கொண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி கூட இணையக்கூடாது அப்படின்னு ஒரு குரூப்பும், இன்னொரு குரூப்பும் வெற்றி வாய்ப்பு தனித்து போட்டியிட்டால் கிடைப்பது கடினம், அதனால நம்ம அதிமுகவோட எப்படியாவது ஒரு கூட்டணிக்கு போகலாம் என்று ஒரு பிரிவும் இருக்கிறார்கள். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. இதுல எந்த பிரிவு ஜெயிக்க போகுதுங்கிறது நமக்கு மேபி பிப்ரவரியில ஓரளவுக்கு தெரிய வரலாம். அதே மாதிரி அதிமுகவிலும் எல்லோரும் நூத்துக்கு நூறு தாவேக்காவுடன் தான் கூட்டணி வைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாரும் இருக்கணும்னு இல்லையே.
எடப்பாடி சொன்னாலோ இல்ல திரு விஜய் அவர்கள் சொன்னாலோ நீங்க சொல்றதை நான் ஏத்துப்பேன். என்னங்க இவ்வளவு நாள் சும்மா இருந்துட்டு இப்படி அட்டாக் பண்றாரு விஜய, அப்படி அவர் அட்டாக் பண்றாரு எடப்பாடி, ஏன்னா நீங்க சொல்றது கரெக்ட். நீங்க செல்லூர் ராஜு கூறிவிட்டார், இல்ல விஜய் ஆதவ அர்ஜுனா கூறிவிட்டார், ஆதவ அர்ஜுனா ஆதவ அர்ஜுனாக்கா ஓட்டு வரப்போகுது.
இல்ல, நேற்றைக்கு அதிமுக பொதுச் செயலாளரே சொல்றாரு, இல்ல அதிமுக பொதுச் செயலாளர் நேற்றைக்கு சொல்றாரு, புதிய கட்சி தொடங்கியவர்கள் எல்லாம் அதிமுகவின் பலம் தெரியாமல் பேசுறாங்க அப்படின்றத நம்ம என்ன டோனா எடுத்துக்க வேண்டிய புள்ளி இருக்கு?
யாரு இல்ல, அதாவது தொடர்ந்து திரு விஜய் அவர்கள் தன்னுடைய அனைத்து பொது பேச்சுகளிலும் அவர் சொல்றது என்ன, களத்துல வந்து திமுக வர்சஸ் தவெக இதுதான் இருக்கு, மத்தவங்க எல்லாம் இல்லைங்கிற மாதிரிதான் அவர் போறாரு. அதை கவுண்டர் பண்றதுக்கு திரு எடப்பாடி அவர்கள் அந்த ஸ்டேட்மெண்ட், அதுவும் வந்து புதிதாக கட்சியை தொடங்கினவர்கள் கௌரவமா தானே சொல்லியிருக்காரு, அவமரியாதையா ஒண்ணுமே சொல்லலையே. எங்களை மறந்துட்டு எங்க பலத்தை மறந்துட்டாங்க, அதனால அந்த மாதிரி பேசுறாங்கிறாரு. அதுல அதுல என்ன ஒரு கடுமையான விமர்சனம் கூட கிடையாது.
இல்ல, அதான் பலம் தெரியாமல் பேசுறாங்கன்றத கூட்டணிக்குள்ள வாங்கன்றாரா? கூட்டணிக்குள்ள வாங்கன்னு சொல்றாரா?
கூட்டணிக்குள்ள வாங்கன்னு பாஜக தலைவர்கள் வெளிப்படையா சொல்லிட்டாங்க, எல்லாருமே வெளிப்படையா சொல்லிட்டாங்க. தவெகவுக்கு யாருமே வந்து அதை மூடி மறைச்சு அவங்க சீக்கிரட்டா ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லையே. தேசிய ஜனநாயக கூட்டணியில் திரு விஜய் வந்தால் அவர் வரவேற்கப்படுவார் என்பது எல்லோருக்கும் வெளிப்படையாக, அது அதிமுகவாக இருந்தாலும் சரி பாஜக, ஏன்னா அது அந்த அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் அத்தோட இந்த தேர்தல் ஸ்வீப், தேர்தல் கிட்டத்தட்ட டிசைடட்.
இல்ல புரியுது. ஆனா சுமந்த், ஆனா கடந்த சில மாதங்களாக, குறிப்பா கடந்த ஒரு மாதத்தில் நடக்கக்கூடிய அரசியல் நகர்வுகளை பார்க்கிறப்போ தவெக அதிமுகவுடைய வாக்கு வங்கியை குறிவைக்கிறது அப்படின்னு பேசுறாங்க. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தவெகவுக்கு செல்வது, அதிமுகவினுடைய முக்கியமான நிர்வாகிகள் சிலர் தவெகவுக்கு செல்ல இருப்பதாக சொல்லப்படுவது, பிளஸ் வந்து ஆதவர்ஜுனா சொல்றாரு அரையிறுதியில அதிமுக வீழ்த்திட்டோம், இனிமேல் நமக்கு அடுத்து முழாண்டு தேர்வு தான், அதுல வெற்றி நிச்சயம் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்லாம் இருக்கு இல்லையா? இப்போ அவங்களுடைய குறி முழுக்க முழுக்க அதிமுகன்னு மாறும் பொழுது அந்த இடத்துல அதிமுக தவெகவை எதிர்க்க வேண்டிய நிர்பந்தம் உருவாகுதா?
தவெகவுடைய வாக்கு வங்கி வேறு, அதிமுகவினுடைய வாக்கு வங்கி வேறு. ஒரு ஓவர்லாப் கொஞ்சம் இருக்கும், அதாவது நூத்துக்கு நூறு வேறுங்கிறது கிடையாது. ஆனால் தவெக இன்று கணிசமான எண்ணிக்கையில் திமுகவுக்கு சென்று கொண்டிருந்த வாக்காளர்களையும் ஈர்த்து கொண்டிருக்கிறார். மிக முக்கியமா ஒண்ணு நினைவு வச்சுக்கணும். இப்ப வந்து ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு சொல்றாருங்கிறதுனால இந்த களம் டிராமாட்டிக்கா மாறப்போகிறதா என்றால் மாறாது. நிச்சயமாக விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டால் அவர்களுக்கு வெற்றி கிடைப்பது மிகவும் மிகவும் கடினம். இன்று வரை அவர் ஒரு பார்ட் டைம் பாலிட்டிஷியனா தான் இருக்கார். அவர் வந்து தினமும் களத்தில் வருவதில்லை, செய்தியாளர்களை சந்திப்பதில்லை, அனைத்து மக்கள் பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுப்பதில்லை. அப்பப்போ ஒரு ஒரு அறிக்கை வருகிறது, அப்பப்போ ஒரு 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 வாரம் பதினைந்து நாட்களுக்கு ஒரு வாட்டி ஒரு ஒரு மீட்டிங் நடக்குது.
இதையெல்லாம் வைத்துக் கொண்டு நீங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து குறைந்த எடை போடுகிறீர்கள்.
ஆனா எப்படி அது குறைந்துன்னு சொல்ற?
சரி, வந்து அவர் வேவ் பண்ணிட்டாருன்னா எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க.
அவர் போகிற இடங்கள் எல்லாம் பெரிய கூட்டம் வருதுன்றாங்களே, அந்த கூட்டம் அவங்களுடைய பலமா பாக்குறாங்க.
ஐயா ஐயா கூட்டம், அந்த கூட்டத்தில்
மற்ற கட்சிகள் எல்லாம் கூடாத கூட்டத்தை எங்களுக்கு கூட்டுறாங்க. மலேசியா வர கூட்டம் வருதுன்றாங்க இல்லையா?
கியூரியாசிட்டி இருக்கு. அப்ப மலேசியால தேர்தல் நடந்தா ஜெயிப்பாரான்னு எனக்கு தெரியாது. பட் இங்க வந்து அதற்கு வாய்ப்பு.
இங்க இருந்தானே சுமந்த் போனாங்க அங்க. இல்ல டாக்டர் சுமந்த், எனக்கு புரியுது, மக்கள் கூட கூடிய கூட்டத்தை பார்த்து யாருடைய கூட்டணியும் தேவையில்லைன்ற முடிவு எடுக்கிறாரா விஜய்?
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். சரி, எவ்வளவு கூட்டம் எவ்வளவு கூட்டம் இல்லைங்க. அந்த மாதிரி தவறான முடிவை நோக்கி அவரை பலர் ஆர் சிலர் நிச்சயமாக அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அது அவருக்கு புரியணும். அதுதான் நான் சொன்னேன், பிப்ரவரி வரைக்கும் சொல்ல முடியாது இந்த அணி ஜெயிக்குமா அந்த அணி ஜெயிக்குமான்னு. விஜய் வந்து தனித்து அவரிடம் வந்து தொடர்ந்து ஒரு குரூப் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க தாங்க அடுத்த சிஎம், முடிஞ்சு போச்சுங்க தேர்தல், நாற்பது பர்சன்ட் வருது, நம்ம இவர் பண்ண சர்வேல நாற்பது பர்சன்ட் வருது, இதெல்லாம் பேசிட்டு தான் இருக்காங்க. சோ அவர் சொந்த அறிவுடன் யோசித்து இவர் சொல்றதெல்லாம் நான் எடுத்துக்க மாட்டேன், உண்மையான நிலவரம் என்னன்னு. உதாரணத்துல டெல்லியில இருக்கிற ஏஜென்சிஸ் இருக்கு, சில ஏஜென்சிஸ் சர்வே பண்றாங்க. அவங்களுக்கு இங்க லோக்கல் இது இப்ப வந்து ஒரு ஒரு ஃபேக் நேரட்டிவை செட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இன்டர்னல் சர்வே நான் சொல்றேன், அவுட் பப்ளிக்கு கொடுக்குற எக்ஸிட் போல் என்ற ஒப்பீனியன் போல் சொல்லல. ஸோ அந்த மாதிரி ஏஜென்சிஸ் கிட்ட விஜய் கேட்டு சிஎஸ்டிஎஸ் இருக்காங்க, சஞ்சய் குமாரை கூப்பிட்டு ஒரு சர்வே கொடுத்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்னாக்க அவர் புட்டு புட்டு வச்சிருவார். இந்த மாதிரி இருக்கு, இவ்வளவு இருக்கு, இவ்வளவு வரலாம்.
இல்ல அந்த கூட்டணிக்குள்ள நிறைய சிக்கல் வரும் இல்லையா டாக்டர் சுமந்த்? முதலமைச்சர் கேண்டிடேட்டா யார் வருவாங்க? முதலமைச்சராக விஜயை நாங்கள் மாற்றுவோம்னு சொல்லி செங்கோட்டையன் வரை சொல்லிட்டாங்களே.
ஐயா
இந்த ஸ்டேட் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி அதிமுக கூட என்டிஏ கூட்டணி கூட தவெக கூட்டணி அமைக்கும்?
ஐயா தேர்தல் தொகுதி உடன்பாடு பங்கீடு என்பது காம்ப்ரமைஸ் அடிப்படையில் செய்ய வேண்டிய ஒன்று. நான் சிலதை விட்டு கொடுப்பேன், நீங்கள் சிலதை விட்டு கொடுக்கணும். அப்போதான் வந்து ஒரு கூட்டணி என்று அமைக்க முடியும். நான் என்ன விருப்பப்படுறேனோ அதெல்லாம் தான் நான் அடைந்து விடுவேன், நீங்க எதையும் அடைய முடியாதுன்னா நீங்க எதுக்குங்க என் கூட கூட்டணிக்கு வரணும்? சோ அடிப்படையில என்னுடைய எதிர்பார்ப்பு பிப்ரவரி மாதம் மேபி இறுதி பகுதியில திரு விஜய் அவர்கள் இறங்கி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
இறங்கி வருதுன்னா என்டிஏக்குள்ள வராரு.
ஆனால் அதற்கு அவர் தன் தன் சுய அறிவுடன் சிந்திக்க வேண்டும். இது இவர் சொல்லிட்டாரு, ஆதவ் அர்ஜுனா சொல்லிட்டாரு, நமக்கு தான் இருநூத்தி முப்பத்தி நாலுல இருநூத்தி முப்பது வந்துரும், கொஞ்சம் கொஞ்சம் எஃபர்ட் போட்டா அந்த நாலு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு நினைச்சு அதை நம்புறாருன்னா அதுக்கப்புறம் அவர் தான் ஏமாற போறாரு. அது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்.
பேசலாம் பேசலாம் டாக்டர் சுமந்த்,
வெற்றி பெறுவதற்கு தனித்து போட்டியிட்டோ இல்ல வெறும் திரு ஓபிஎஸோட டிடிவியோட போட்டியிட்டோ வெற்றி பெறுவதற்கு தவெகவுக்கு ஒரு சதவீதம் வாய்ப்பு இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
பேசலாம் பேசலாம் டாக்டர் சுமந்த். டாக்டர் சுமந்த், உங்களுடைய இறுதி கருத்து ரொம்ப சுருக்கமா.
அதாவது அந்த ஒன்றும் பெரிய தாக்கம் இந்த விமர்சனங்களினால் எந்த விதமான தாக்கமும் ஏற்படாது. தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்புதான் இறுதி கூட்டணி ஓரளவுக்கு நமக்கு தெரிய வரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இன்றும் திரு விஜய் அவர்கள் எடுக்க வேண்டிய ஒரு முடிவு, அவர் திமுகவுக்கு மீண்டும் ஐந்து ஆண்டு ஆட்சி கொடுக்க வேண்டுமா, இல்லை தனக்கும் ஆட்சி அதிகாரத்தில் ஒரு பங்கு எடுத்துக்கொள்ள வேண்டுமா என்ற முடிவு அவர் எடுக்க வேண்டும்.
நன்றி.